Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் முருகனினுடைய ஞாபகம் வரும், அறுபடை வீடு ஞாபகத்துக்கு வரும், காவடி பால்குடம் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனால் எனக்கு கிருத்திகை அப்படின்னு சொன்னாலே என்னுடைய சித்தியினுடைய ஞாபகம் தான் எனக்கு வரும். ஏன்னா என்னுடைய சித்தி வந்து தீவிரமான முருக பக்தி. அவங்க கிருத்திகை அப்படின்னு தெரிஞ்சாலே அன்னைக்கு காலையில இருந்தே தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அப்படியே எதுவுமே சாப்பிடாம விரதம் கடைபிடிப்பாங்க. மதியம் மட்டும்தான் வாழை இலை போட்டு சாப்பாடு அப்படிங்கிறத சாப்பிடுவாங்க. மறுபடியும் இரவு எதுவும் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. இல்லைன்னா அந்த காஃபி ஏதாவது சாப்பிடுவாங்க. ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நாங்கள்லாம் திட்டுவோம், என்ன சித்தி நீ சும்மா ஒன்றா விரதம் விரதம்னுட்டு இருக்க, நான் முருகர் வந்து உன்ன பார்க்கவா போறாரு, முருகர் வந்து உன்ன கேட்கவா போறாரு, சாப்பிடு நீ அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் காலையில் டிஃபன் சாப்பிடுவோம், அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா கிருத்திகை விரதமாச்சு, அவங்க சாப்பிட மாட்டாங்க. மறுபடியும் மதியம் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், அப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. மறுபடியும் இரவு உணவு அப்படி சாப்பிடும்போது வா சித்தி சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நீ கிருத்திகை நீ சாப்பிடு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்வாங்க. காஃபியோ இல்லை காஃபி தான் பெரும்பாலும் காஃபி போட்டு சா சாப்பிடுவாங்க. பசிக்கும் நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னால், இல்லை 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 எனக்கு வேண்டாம், எனக்கு கிருத்திகை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்வாங்க. அன்றைக்கி கிருத்திகைன்னா காலையிலேயே தலை குளிச்சுட்டுவாங்க. அது எப்படி தான் உங்களுக்கு தெரிய வருமோ தெரியல. கேலண்டர் பார்த்து ஞாபகத்தில் வச்சுக்கிற விஷயமும் இருக்குது. அப்படியே மறந்துட்டாலும் பக்கத்தில் யாராவது சொல்லுவாங்க, இன்றைக்கி கிருத்திகை அதனால நான் க காயெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து கோவில், எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் கோவில் இருந்தது. அன்னைக்கு murugan பாட்டு போட்டுருவாங்க. இன்றைக்கினா murugan பாட்டு போட்டிருக்காங்க கோயிலில் அப்படின்னு கேட்கணுன்றதுக்காகவே கோயிலுக்கு போயிட்டு அங்கே போர்டில் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதை பார்த்து ஓ இன்னைக்கு கிருத்திகை அப்படின்னு நினச்சிப்பாங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் வந்து சாப்பிடுவாங்க. இப்படி சித்தி வந்து தீவிரமான முருக பக்தி. இது எதற்காக சொல்கிறேன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விதத்தில் அவங்களுடைய பக்தின்றதை வெளிப்படுத்துவாங்க. என்னுடைய சித்தி வந்து இந்த பக்தி எப்படி வெளிப்படுத்துனாங்கன்னா, காலையில் தலை குளிச்சுடுவாங்க, காலையில் எதுவும் சாப்பிட மாட்டாங்க, மதியம் சாப்பிடுவாங்க, இரவு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இதுதான் அவங்களுடைய பக்தி. இது வந்து வீட்டில் இருக்கும்போது மட்டும் கிடையாது. நாங்கள் ஏதாவது வெளியில் போகிறோம், எனக்கு இன்னொரு சித்தி இருந்தாங்க, இந்த சித்தி வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாலும் அங்கே ஏதாவது கிருத்திகை அன்னைக்கு அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் அங்கேயும் இதே தான். யார் எது சொன்னாலுமே அதை வந்து அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க இப்போ இல்லை, ஆனால் இறக்கத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, நல்லா அவங்களுக்கு வந்து வயசாயிருந்தது, நல்லா உடம்பு அசௌகரியங்கள் ஆயிடுச்சு, தொண்டை கட்டுறது, காய்ச்சல், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அன்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு காலையில் எழுந்து போய் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. முதல் நாள் இரவு நல்லா காய்ச்சல் அவங்களுக்கு. மறுநாள் காலைல பார்த்தா குளிச்சிருக்காங்க. நான் கேட்டேன், என்ன குளிச்சிருக்க, நேற்றுலாம் ஜுரம் இல்லை உனக்கு அப்படின்னா. அப்போ என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை இன்னைக்கு கிருத்திகை அப்படின்னும் போது என்னுடைய கணவரும் திட்டிட்டாரு, என்ன பண்ணியிருக்கிறீங்க இப்படி, என்ன இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு வீட்டில் வந்து இந்த மாதிரி காய்ச்சல் அது இதுன்னு இருக்கிறதே எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, இது வேறு நீங்கள் போய் குளிச்சுட்டு வர வந்திருக்கீங்க, என்ன கிருத்திகை என்ன murugan வந்து உங்களை என்ன கேட்கவா போகிறாரு, murugan எல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார், உடம்பு சரியில்லாத நேரத்தில் இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் பேசினாரு. நானுமே வந்து திட்டிட்டேன், என்ன இப்படி பண்ணுற நீ, காய்ச்சலாக இருக்கும்போது என்னதுக்கு விரதம் அது இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்க, சாப்பிடுன்னு. அன்றைக்கும் அப்படியே தான் இருந்தாங்க. இது அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அவங்களுடைய நார்மல் லைஃப் அப்படின்றது போயிட்டே இருந்தது. வயது முதிர்வு, அவங்களுக்கு உடம்புல சில அசௌகரியங்கள், அவங்க ஒரு நாள் தவறிட்டாங்க. தவறுன அன்னைக்கு யாருமே வந்து அதெல்லாம் கவனிக்கல. ஆனால் பெரியவங்களாம் வந்து அவங்க இறந்த உடனே அந்த டைமெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டு என்ன டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே நான் வந்து டைம் நோட் பண்ணேன், இந்த மாதிரி இறந்துட்டாங்க. அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அங்கே இறந்துட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் அப்படின்னும் போது குழந்தை பிறந்தாலும் டைம் நோட் பண்ணிப்பாங்க, இறந்துட்டாலுமே டைம் நோட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டாங்க. இறந்துட்டு அப்போது டைம் நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு சொல்லிட்டாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாமே அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. அதற்கு பிறகு அந்த காரியம் இதெல்லாம் பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி காரியத்துக்காக பஞ்சாங்கத்தை பார்க்கும்போது பெரியவங்க அப்போ சொன்னது, உங்கள் சித்தியை வந்து நீங்கள் அப்படி கிண்டல் பண்ணீங்க, அவங்க கிருத்திகை விரதம் இருப்பாங்க, ஏன் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிண்டல் பண்ணுவீங்களே, murugan நேராக வந்து பார்க்க போகிறாரா, murugan உங்ககிட்ட வந்து பேச போகிறாரா, murugan கேட்க போகிறாரா, ஏன் விரதம்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவ்வளோ கிண்டல் பண்ணுவீங்களே, அவங்க செத்த திதி என்ன தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது நிஜமாவே ஷாக் ஆகிட்டேன். என்னென்னா அவங்க இறந்தது வந்து சஷ்டி திதி. சஷ்டி திதியில் அவங்க இறந்துட்டாங்க. அதற்கு பிறகு எனக்கு murugan அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடியும் பிடிக்கும். எனக்கும் முருகனுக்குமே வந்து எப்படி இந்த ஒரு தொடர்பு அப்படின்னா, என்னுடைய பெரியப்பாவும் முருக பக்தர், என்னுடைய அம்மாவும் முருகன்னா பிடிக்கும், என்னுடைய சித்திக்கும் முருகன்னா பிடிக்கும். அதற்கு பிறகு நான் எல்லா கடவுளை பற்றியுமே நான் படிக்க தெரிஞ்சுக்கலாம் ஆரம்பித்த பிறகு அது ஒரு பக்கம் அந்த என்னுடைய படிப்பு அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. நடுவில் எங்கள் சித்தியினுடைய அந்த மரணம் அப்படின்னும் போது அவங்க வந்து தீவிரமான முருக பக்தி. அப்படி இருந்து நாங்கள்லாம் திட்டி அப்போ கூட அவங்க கேட்காம நான் அப்படி தான் விரதம் இருப்பேன் அப்படின்னு இருந்து அதற்கு பிறகு அவங்க தவறிட்டாங்க. அந்த தவறும்போது அவங்க அந்த இறந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா சஷ்டி தீதியில இறந்தாங்க. அப்போதான் எனக்கு முருகா நீ இவ்வளோ சக்தியாடா உனக்கு அப்படின்னு எனக்கு அப்போது எனக்கு புரிய வந்தது. அதற்கு பிறகு கடந்த அதான் மூணு வருஷம் நாலு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாலு வருஷமா எனக்கு ஒவ்வொரு கிருத்திகைக்கும் வீடு தேடி முருங்கை இலை அப்படின்றது வந்துடும். அந்த மாதிரி இந்த வேலுக்கும் முருகனுக்கும் அவ்வளோ ஒரு சக்தி அப்படின்னும் போது எனக்கு இது உங்களோட பகிரணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இந்த விரதம் அப்படிங்கிறத வந்து யாரையும் கேலி கிண்டல் இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. ஒருத்தருடைய விரதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்க மனசுக்கு எப்படி பக்தியை வெளிப்படுத்தணும் அப்படின்னு தோணுதோ அப்படிதான் வெளிப்படுத்துவாங்க. ஒரு சிலர் நல்லா சாப்பிடுவாங்க, ஆனால் மனசுக்குள்ள பக்தி இருக்கும். ஒரு சிலர் சாப்பிடவே மாட்டாங்க, அது ஒரு விதமான பக்தி. ஒரு சிலர் மௌனமாக இருப்பாங்க, அது ஒரு வித பக்தி. ஒரு சிலர் யார் கண்ணிலுமே படமாட்டாங்க, அன்னைக்கு பூஜை அறையில் போய் உட்காந்தாங்கன்னா அவ்வளோதான், அது ஒரு விதமான பக்தி. ஒரு சிலர் நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்க, அது ஒரு வித பக்தி. ஒரு சிலர் நிறைய படிப்பாங்க, நாமாக்கள் எழுதுவாங்க, அது ஒரு வித பக்தி. இப்படி பக்தி அப்படின்னும் போது பல ரகங்கள் இருக்கு. எந்த பக்தியும் ஒன்னோட ஒன்று குறைஞ்சது கிடையவே கிடையாது. சரிங்களா? நான் எதற்காக இதை சொல்ல வரேன்னா, இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னும் போது எனக்கு என்னுடைய சித்தியினுடைய ஞாபகம் வந்தது. இதை பதிவு தரணும் அப்படின்னு தோணுச்சு, கொடுத்துருக்கேன். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.